ஜெயங்கொண்டம் பின் பதிமூன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு சென்டில் ஓடி சாதனை படைத்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெறும் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்ப்பேன் என்று இதற்கு தமிழக முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் நிதியுதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். அரியலூர் மாவட்டம் கீழ்ப்பழூர் அருகே உள்ள நொச்சிக்குளம் கிராமத்தை சேர்ந்த கூலித் தொழிலாளி ஆறுமுகம் மகன் ஆறுபடையப்பா, இருபத்தி நான்கு வயது. படிப்பு முடித்துள்ள இவர் சிறுவயதிலிருந்தே விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டி வந்தார். நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் உலக சாதனை படைத்த ஓட்டப்பந்தய வீரர் உசேன் போல்டை போன்று சாதனை படைத்து இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதே இவரது கனவாக இருந்தது. உசேன் போல்ட் முன்னோக்கி ஓடி சாதனை படைத்தது போன்று இல்லாமல் நாம் பின்னோக்கி ஓடி சாதனை படைத்தால் என்ன என்று இவரது மனதுக்குள் தோன்றியது. தொடர் பயிற்சி காரணமாக பின்னோக்கி ஓட ஆரம்பித்த ஆறுபடையப்பா பயிற்சியின் போது பலமுறை விழுந்து எழுந்து காயம் பட்டுள்ளார். ஆனாலும் மனம் தளராது ஆறுபடையப்பா தனது விடாமுயற்சியை கைவிடாமல் பின்னோக்கி ஓடுவதை நிறுத்தவில்லை. இதன் பயனாக Punjab Indian National Book of ரெக்கார்டில் பதினான்கு புள்ளி நாற்பது வினாடியில் நூறு மீட்டரை பின்னோக்கி ஓடி சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் உலக சாதனையில் இடம்பெறும் வகையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் லயன்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் குழு சார்பில் போட்டி நடைபெற்றது. லேனிஷ் வேர்ல்ட் ரெக்கார்ட் குழுவினர் முன்னிலையில் நடைபெற்ற நூறு மீட்டர் பின்னோக்கி ஓடும் போட்டியில் ஆறுபடையப்பா பதிமூன்றுக்கு ஐம்பத்தி நான்கு வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். இந்திய அளவிலும் உலக அளவிலும் ஆறுபடையப்பா முதலிடத்திலிருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொஞ்சம் அமைதியா இருக்கணும். நான் கிளாப் பண்ண.
நல்லா நானும் ஃபஸ்ட் ரேஸ் விட்டு சரி ஃபஸ்ட் ரேஸ் டைமிங் கொஞ்சம் சொல்லிட்டு செகண்ட் ரேஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டேன். பரவாயில்ல.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆறுபடையப்பா. நான் வந்து அரியலூர் மாவட்டத்தில் கீழே வரேன். நான் வந்து ஹண்ட்ரட் மீட்டர் பேக்வேர்ட் ரன்னிங் கடந்த மூணு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் ஏஷியா லெவலில் ஃப செகண்ட் ஃபஸ்ட்டில் இருந்தேன். இப்போ வேர்ல்டு லெவலில் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைனஸ் வேர்ல்டு ரெக்கார்டில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா fourteen point six seven seconds பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா thirteen point five four record timing பண்ணி வேர்ல்டு லெவலில் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெக்கார்ட் நான் எப்படி ஆரம்பித்தேன்னா, பேக்வேர்ட் ரன்னிங்கை வந்து நம்ம இந்தியாவுக்காக தான் முதல்ல பண்ண சொல்லிட்டு ஆரம்பித்தேன். இந்த ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்தியா ரெக்கார்ட் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணிட்டேன். அதனால் ஏஷியா ரெக்கார்ட் ட்ரை பண்ணேன். இப்போ என்னோடய நோக்கம் என்னென்னா, வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு கூகுளில் நம்மளுக்கு வந்து ஒரு நேம் கிடைக்கும். அந்த நேம் வச்சு தான் நம்ம வந்து அடுத்து வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வந்து அமெரிக்காவில் நடக்கும் போது ஃபோர் இயர்ஸ் ஒன்ஸ் நடக்கும். ரெண்டு வருஷம் மட்டும் நடந்துருச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு அமெரிக்காவில் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நடக்கும். அதுக்கு முதல்ல நம்ம வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கின்னஸ் ரெக்கார்ட் தான் நம்ம டார்கெட்டு. இப்போ வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியாச்சு. கின்னஸ் ரெக்கார்ட் முடிச்சாச்சுன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்க்கான என்ட்ரி கார்டு கிடைக்கும். அந்த என்ட்ரி கிடைக்கணும் முதல்ல நம்ம வேர்ல்டு ரெக்கார்ட் பிரேக் பண்ணணும். இப்போ இந்த ரெக்கார்ட் மட்டும் வேர்ல்டு ரெக்கார்ட் மட்டும் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கின்னஸ் பண்ணுறதுக்கு வந்து தௌசண்ட் யூஎஸ் டாலர் மட்டும் செலவாகும். இது வந்து அரசு வந்து கவனிச்சிச்சுன்னா நம்ம முதலமைச்சர் க கவனத்திற்கு கொண்டு போனீங்கன்னா அவர் மூலியமாக கிடைக்கிற ஃபண்டை வச்சு அந்த ரெக்கார்ட் பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடுத்து நீங்கள் என்னோடய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் சிஎம்க்கும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கும் இந்த செய்தியை வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பல வாட்டி அவர் பார்க்க முயற்சி பண்ணி என்னால் பார்க்க முடியாமல் போயிருக்கு. இந்த இந்த செய்தி வந்து அவர் க பார்க்குற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கு நான் பெருமை சேர்த்து தருவேன். ஏன்னா இந்தியாவில் இது வரைக்கும் யாருமே இந்த ரெக்கார்ட் பண்ணலை. ஏன்னா நான் வச்சிருக்கதான் இப்போ ரெக்கார்ட். ஏன்னா ஹண்ட்ரட் மீட்டர் வந்து thirteen point five four second வருது வந்து அவ்வளோ பெரிய விஷயமான ரொம்ப பெரிய விஷயம் அது. அவ்வளோ எல்லோரும் நினைப்பீங்க எதுக்கு பேக்வேர்டில் ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு. நமக்கு தேவை வந்து ஒரு ஒரு அங்கீகாரம் வேணும். நம்ம யாருமே பண்ணாத பண்ணி வேர்ல்டு லெவலில் இப்போ இவ்வளோ பெரிய பேர் கொண்டு வந்திருக்கேன். இது நம்ம எல்லாருக்குமே பெருமையான விஷயம்தான். ஏன்னா இந்தியாவில் யாருமே பண்ணாத பண்ணியிருக்கோம். இது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து பெருமையான விஷயம்தான். இதை நம்ம முதலமைச்சர் கவனத்தை கொண்டு போன வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நெக்ஸ்ட்டு கின்னஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஸ்பான்ஷிப் வழங்க நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம விஜிசி குழுவிற்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் ஸ்பான்ஷிப் வழங்கினாங்க. மற்றும் செய்தியாளர் எல்லாருக்கும் என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி.